அடுத்தபடியாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர், கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய V S மாதேஸ்வரன் அண்ணன் அவர்கள் கண்டன உரையாற்றுவார்கள்.
தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஒன்றிணைந்து இன்றைக்கு வக்ஃப் திருத்த சட்டத்தை கண்டித்து ஒன்றிய அரசை திரும்ப பெற வலியுறுத்தி ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய முகமது அலி ஜின்னா அவர்களே, வரவேற்புரை நல்கிய மன்சூர் அகமது அவர்களே, சையத் முஸ்தபா அவர்களே, சேக் பீர் அலி அவர்களே, பக்ருதீன் அவர்களே, அப்துல்லா வாசித் அவர்களே, கண்டன உரை நிகழ்த்த இருக்கின்ற தௌலத் கான் சாஹிப் அவர்களே, ஷாதிக் பாஷா அவர்களே, சதாம் ஹுசைன் அவர்களே, தமிழ்முன் அன்சாரி அவர்களே, முகமது ஃபரூக் அவர்களே, அப்துல் ஹக் அவர்களே, முகமது ரியாஸ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்திய மரியாதைக்குரிய நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்களே, அதே போல முன்னாள் வக்ஃப் வாரிய தலைவர், மாநில தலைவர் ஹைதர் அலி அவர்களே, மரியாதைக்குரிய திருச்சி ரஃபீக் அவர்களே, அப்துல்லா சசான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த கண்டனத்தை தெரிவிக்கின்ற மரியாதைக்குரிய மேயர் கலாநிதி அவர்களே, துணை மேயர் பூபதி அவர்களே, மதிமுகவின் பழனிசாமி அண்ணன் வழக்கறிஞர் அவர்களே, மாவட்ட தலைவர் சுல்தான் பாஷா அவர்களே, மாவட்ட செயலாளர் அகதுல்லா அவர்களே, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் விவசாய செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்களே, மாவட்ட பொருளாளர் சசிகுமார் அவர்களே, இணைச் செயலாளர் இ ஜே தமிழரசு அவர்களே, கொள்கை பரப்பு செயலாளர் கந்தசாமி உள்ளிட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகளே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற விதமாக தன்னுடைய உரத்த குரலிலே கோஷமிட்டு இங்கே அமர்ந்திருக்கின்ற என் அருமை சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை இந்த நேரத்திலே நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நடந்து முடிந்த மழைக்கால கூட்டத்தொடரிலே சிறுபான்மையினருடைய விவகாரங்களை அதனுடைய அமைச்சர் கிரண் ரிஜிஜு வக்பு மசோதாவை தாக்கல் செய்தார். சிறுபான்மையருக்கு சொந்தமான நிலங்களை அரசு கையகப்படுத்த வழி செய்யும் வகையில் இந்த மசோதா அமைந்திருக்கின்றது என்பதை நாம் அத்தனை பேரும் புரிந்த ஒரு விஷயம். இன்றைக்கு எதிர்கட்சியினுடைய கோரிக்கையை தொடர்ந்து இந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு இந்த இந்தியா என்பது ஒரு மதச்சார்பற்ற நாடு என்பது நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். சகோதரர் முன்னால் பேசும் பொழுது சொன்னார், இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக, இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்த ஒற்றுமைக்காக ஆங்கிலேயருடைய ஆட்சியில் இருந்து அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்து என்று பாராமல், முஸ்லிம் என்று பாராமல், கிறிஸ்தவர் என்று பாராமல் அன்றைக்கு அத்தனை பேரும் ஒரு தாய் பிள்ளைகளாக இருந்த போராடியனுடைய காரணம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே நமக்கு ஒரு மிகப்பெரிய அந்த சுதந்திரத்தை நாம் அடைந்தோம். அது ஒரு தனிப்பட்ட மதத்துக்கு சொந்தமான சுதந்திரம் அல்ல. இந்து மதம் போராடி வென்றிய அந்த சுதந்திரம் அல்ல. அனைவரும் சேர்ந்து போராடியனுடைய விளைவுகள் தான் இந்த நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக இன்றைக்கு எத்தனையோ விஷயங்களை நாம் சொல்லிக் கொண்டே செல்லலாம்.
இன்றைக்கு ஒன்றிய அரசு இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறதுக்கு காரணம், இந்த இந்தியாவிலேயே அதிகமாக சொத்துகள் இருப்பது ரயில்வே, அதற்கு அடுத்தபடியாக இங்கே ஃபாரஸ்ட், அதற்கு அடுத்தபடியாக இருக்கிறது வக்ஃபு வாரிய சொத்துக்கள். அப்படிப்பட்ட நம்முடைய சமுதாயங்கள் காக்க வைத்திருக்கின்ற இந்த சொத்துக்களை எல்லாம் இன்று பிரித்து சூறையாடுகின்ற அந்த சூழ்ச்சியை இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கின்றது. தமிழகத்தில் இருக்கின்ற அறநிலைத்துறை, முஸ்லிம்களுக்காக இருக்கின்ற வக்ஃப் வாரியம், இதெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். ஒட்டுமொத்த இந்த நாட்டிலே கலவரத்தை உண்டு செய்து அந்த வக்ஃப் வாரியத்தின் சொத்துக்களுக்கு முஸ்லிம்கள் மட்டுமல்லாமல் அதிலே இந்துக்களையும் உள்ளே துணித்து இங்கு ஒரு மிகப்பெரிய மத பிரச்சனையை உருவாக்குவதற்கு ஒன்றிய அரசு இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. எல்லாருமே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டினுடைய ஒற்றுமைக்காக இன்றைக்கு அத்தனை பேரும் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா என்ற ஒரு தீவிரவாத சக்தியை, ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு தீவிரவாத சக்தியை தமிழ்நாட்டில் இருந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துரத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்தியா முழுவதும் அது போன்ற ஒரு சூழல் தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நாம் அத்தனை பேரும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடினோம். இன்றைக்கு மத்திய பிரதேசத்திலும் ஹரியானாவிலும் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருந்தார்கள். அங்கே பொது இடங்களிலே இஸ்லாமியர்கள் தொழுகை செய்யக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அவர்கள் அந்த தொழுகையை நடத்த வேண்டும் என்று, அரசு விடுமுறை இல்லை, தேவைப்பட்டவர்கள் விடுமுறை எடுத்துக் கொள்ளலாம் என்று பல சட்ட திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் எத்தனை நாளைக்கு என்று இன்றைக்கு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சமூகத்தை, இந்த மதத்தை இந்த நாட்டிலிருந்து துரத்த வேண்டும் என்பதற்காக ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவும் இன்றைக்கு எடுத்திருக்கின்ற முயற்சி ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டிலிருந்து துரத்தப்பட வேண்டும். மரியாதைக்குரிய என்னுடைய அருமை அண்ணர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சட்டமன்றத்திலே உரையாற்றும் பொழுது இந்த வக்ஃப் வாரிய சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு பல மாநிலங்களிலே இந்த வக்ஃப் வாரிய சட்டத்திற்கு எதிராக பாரதிய ஜனதா ஆளுகின்ற ஆட்சிகள் இல்லாத பகுதிகள் பூரா அதற்கு எதிராக துணை கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் அதே ஒரு முடிவை எடுத்துக்கொண்டு மிகச் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் அத்தனை பேரும் இனி எண்ணுகின்ற எண்ணங்கள் அத்தனையும் இந்த சட்ட மசோதா ஒழிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டிலே அனைத்து சமூகமும் ஒற்றுமையாக வாழுகின்ற இந்த வாழ்க்கையை கெடுக்க நினைக்கும் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும். அதற்கு நாம் அத்தனை பேரும் தயாராக வேண்டும். எப்பொழுதும் என்னுடைய முதலாம் ஆண்டில் இருந்து இன்றைக்கு ஐம்பது ஆண்டு காலம் இருக்கின்றது. பள்ளி படிப்புலையும் சரி, கல்லூரி படிப்புலையும் சரி, இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் லைஃபிலையும் சரி, எனக்கு அத்தனை பேரும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் எனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்றைக்கும் வஞ்சனையோடு நான் இருக்க மாட்டேன். இது அல்லாஹ் மீது சத்தியம் என்று கூறிக்கொண்டு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கின்ற உங்களை அத்தனை சகோதர சகோதரிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஒரு மாபெரும் வெற்றியை அடைய ஒட்டுமொத்தமாக நான் பிரார்த்தனை செய்கிறேன் என்று கூறி இந்த இனிய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அல்ஹம்துலில்லாஹ். அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பேரன்பும். அருமையான உரை, இறைவன் கபூல் செய்வானாக.